Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜீரோ காஸ்ட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சூப்பரான ஆர்கனைசர்ஸ், நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான சூப்பரான ஆர்கனைசர்ஸ் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத அங்கே பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1க்காக நான் வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தண்ணி பாட்டில் வந்து எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பாட்டிலுடைய ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துடலாங்க. இந்த மாதிரி பிரித்து எடுத்த பிறகு மார்க்கர் யூஸ் பண்ணி நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மேல் பகுதியில் சர்க்கிள் ஷேப்பில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹாஃப் சர்க்கிள் மாதிரி நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கிள் ஷேப் ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்துகிட்டு சென்டர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் சர்க்கிள் தான் நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ரெண்டு பக்கமும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு அந்த ரெண்டு ஸ்ட்ரைட் லைனையும் கவர் பண்ணுற மாதிரி ஹாஃப் சர்க்கிள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கத்தி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலுடைய கீழ்ப்பகுதியை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த சென்டர் போர்ஷன் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம சென்டரில் ஃபுல்லாக ஆஃப் சர்க்கிள் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி நான் ரிமூவ் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு போர்ஷனாக ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணி ரிமூவ் பண்ணிடணுங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும் ஃபைனலாக. அடுத்தது நான் வந்து ஒரு கட்டப்பையுடைய ஸ்டிக் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கனமான கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை அந்த பழுப்புக்குள்ளே இந்த மாதிரி உள்ளே இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி எக்ஸ்ட்ரா கயிறு விட்டு இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த ஸ்டிக்கை வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி ஹேங் பண்ணுற மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கயிறை வெளியே விட்டுட்டு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த பாட்டிலுடைய கட் பண்ணாத போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த போர்ஷனில் சென்டராக வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரைட் லைன் மேலேயே க்ளூ அப்ளை பண்ணி அந்த ஸ்டிக்கை வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டி எடுக்கும்பொழுது நம்மளுக்கு யூஸ் பண்ணும்பொழுது அந்த பாட்டில் வந்து இங்கே அங்கன்னு மூவ் ஆகாமல் ஒரே இடத்துல இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இது உங்களுக்கு தேவையான இடத்துல இந்த மாதிரி ஹேங் பண்ணிவிட்டு ஷாக்ஸு, கர்ச்சிஃபு, டவல்ஸு இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான கிளாத்தை இதுக்குள்ளே ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இந்த ஆர்கனைசரில் ஷாக்ஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. இந்த மாதிரி நம்ம ஷாக்ஸ் எல்லாத்தையும் ஹேங் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2க்காக நான் வந்து ஹார்பிக் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எம்டி ஹார்பிக் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியை கத்தி ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு மார்க்கர் எடுத்துக்கோங்க. மார்க்கரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நான் மார்க் பண்ணுற மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய ரெக்டாங்கிள் வந்து நான் மார்க் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த பாட்டிலில் நான் வந்து ஒரு 6 ரெக்டாங்கிள் வரலும் மார்க் பண்ணி எடுக்க போகிறேங்க. இதே மாதிரி நீங்களும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணி எடுத்துட்டு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ண மாதிரி அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பை கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்க எல்லா ரெக்டாங்கிளையும் கத்தி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க.
உங்களால் கம்ஃபர்டபுளாக கட் பண்ண முடியலைன்னா சிஸ்ஸர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதே மாதிரி நான் 6 ரெக்டாங்கிளுமே அழகாக கட் பண்ணி எடுத்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசரும் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து அழகாக இந்த மாதிரி சோப்பு எல்லாத்தையுமே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை வந்து அழகாக நம்ம பாத்ரூம்லேயே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஈரம் படாது, பிளாஸ்டிக்ன்றதால தண்ணி வந்து உள்ளே போகாதுங்க. இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அங்கே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி சோப்பு எல்லாத்தையுமே இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3க்காக நான் வந்து சந்தன பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சந்தனம்லாம் தீர்ந்த பிறகு இந்த பாட்டில் தூக்கி போடாமல் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பின்ன நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த பாட்டிலுடைய மூடியில் அழகாக சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டியாகவும் போட்டுறாதீங்க, கொஞ்சம் லைட்டாக ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே இருக்க அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் ஹோல்ஸ் உங்களுக்கு. அடுத்தது இந்த மாதிரி கிஃப்ட் ரேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கிஃப்ட் ரேப்பரை இந்த பாட்டிலுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட கிஃப்ட் ரேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக ஓல்டு கிளாத் கூட கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் அந்த பாட்டிலுக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு அழகாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த கிஃப்ட் ரேப்பரை இந்த பாட்டிலுக்கு மேலே அழகாக ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் இருந்தால் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம என்ன ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சால்ட் வந்து நான் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுருங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மூடியை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அழகாக இந்த மாதிரி சால்ட்டை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க லைட்டாக அப்படின்னா உங்களுக்கு சால்ட் வந்து வெளியே அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த பாட்டிலை அப்படியே நம்ம கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. சாப்பிடும்பொழுதும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை இதிலேருந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4க்காக நான் வந்து நெய் பாட்டிலுடைய மூடியை மட்டும் எடுத்திருக்கேன். அந்த மூடியில் இந்த மாதிரி பார் ஷேப்பில் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், ரெண்டு சைட்லையும் டைரக்ட் ஆப்போசிட் சைட்ஸில் பார் ஷேப்பில் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். மார்க் பண்ண மாதிரியே கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனலாக இப்படி கிடைக்கும். அடுத்து இந்த மாதிரி கிஃப்ட் ரேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மூடியுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அந்த மூடிக்கு மேலே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த கிஃப்ட் ரேப்பரை அந்த மூடிக்கு மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த மாதிரி பார் ஷேப்பில் கட் பண்ணோம் இல்லைங்களா, அங்கே இருக்கக்கூடிய அந்த பேப்பரை மட்டும் அந்த கிஃப்ட் ரேப்பரை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த மூடியை வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. டபுள் சைட் டேப்பை வந்து கட் பண்ணி அந்த மூடியுடைய பேக் சைடில் ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மூடியை உங்களுக்கு தேவையான இடத்துல இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி விட்டுட்டு அழகாக வந்து மொபைல் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மொபைல் ஸ்டாண்ட் மாதிரி அழகாக அந்த மூடியை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல இந்த மூடியை அழகாக அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து மொபைல் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக வீடியோலாம் ப்ளே பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக ஸ்ட்ராங்காக நிற்குதுன்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான இடங்கள்ல இந்த மொபைல் ஸ்டாண்டை நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அந்த இடத்துல இந்த மொபைல் ஸ்டாண்டை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5க்காக நான் வந்து கட்டப்பையுடைய ஸ்டிக் எடுத்திருக்கேன். அந்த ஸ்டிக்குக்கு மேல் பகுதியில் இந்த மாதிரி சிசரை ஹீட் பண்ணிவிட்டு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்திருக்கேன். 2 ஹோல்ஸ் போட்டிருக்கேன். 2 ஹோல்ஸுமே டைரக்ட் ஆப்போசிட் சைடில் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஹோல்ஸில் இந்த மாதிரி ஒரு கனமான கயிறை இன்செர்ட் பண்ணி ஹேங் பண்ணுற மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஓல்டு பேங்கிள்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பேங்கிள்ஸை நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஒட்டி எடுக்க போகிறோம். நான் வந்து கலர் டேப் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த டேப்பை வந்து நான் யூஸ் பண்ணுற மாதிரி பேங்கிள்ஸை வச்சு அந்த பேங்கிள்ஸை சுற்றி அந்த கட்டப்பை ஸ்டிக்கு கூட சேர்த்து அழகாக ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எப்படி ஒட்டி எடுத்துக்கிறனோ அதே மாதிரி நீங்களும் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 5 பேங்கிள்ஸ் தான் எடுத்திருந்தேன். அதுவும் கண்ணாடி பேங்கிள்ஸ் தான் எடுத்திருந்தேன். உங்கள்கிட்ட கண்ணாடி பேங்கிள்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் மெட்டல் பேங்கிள்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி பேங்கிள்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆர்கனைசர் உங்களுக்கு லைஃப் வந்து கொஞ்சம் கூட வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே வந்து டேப் யூஸ் பண்ணி பேங்கிள்ஸை அந்த ஸ்டிக்கு கூட சேர்த்து அழகாக ஒட்டி முடிச்சிட்டேன். இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஒட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த ஆர்கனைசரை நான் என்ன ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுடைய இன்னர்ஸ் வந்து நான் இதில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நீங்கள் கர்ச்சிஃபு, ஷாக்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன கிளாத் எல்லாத்தையுமே இந்த ஆர்கனைசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு தேவையான இடத்துல ஹேங் பண்ணி விட்டுட்டு அழகாக வந்து உங்களுக்கு தேவையான கிளாத்தை இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். எந்த கிளாத் எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து டக்குன்னு சூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேங்க friends. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.